பலர் தங்களை மதிப்பற்றவராக பார்க்கிறார்கள், மற்றவர்களை தங்களை விட சிறந்தவராக பார்க்கிறார்கள். அது நல்லதுதான், ஆனால் நீங்கள் மதிப்பற்றவர் அல்ல. பலர் தங்களை வரம்புக்குட்பட்டவராக பார்க்கிறார்கள், பலர் தங்களை தோற்கடிக்கப்பட்டவராக பார்க்கிறார்கள். தோல்வியை அனுபவிப்பது தவறல்ல, தோல்வியை சந்திப்பது தவறல்ல. ஆனால் நீங்கள் தோல்வியாளர் அல்ல. தோல்வியை அனுபவித்தீர்கள், ஆனால் நீங்கள் தோல்வியாளர் அல்ல. உங்களை விட்டு சென்றனர், ஆனால் உங்கள் பெயர் மறக்கப்படவில்லை. சில நேரங்களில் சூழ்நிலைகள் உங்கள் அடையாளத்தை வரையறுக்கின்றன. சிலரை அவர் காதலர் விட்டு சென்றதால் திருமணமே ஆகாது என நினைக்கிறார்கள். அவர்கள் மனதில் திருமணமே ஆகாது என்ற எண்ணத்தை சுமக்கிறார்கள். இது நீங்கள் சுமக்கும் உங்கள் சுய அடையாளம். கண்ணாடியில் பார்த்து நான் அங்கு செல்ல முடியாது என்கிறீர்கள். ஆனால் கடவுள் அப்படி சொல்லவில்லை. மற்றவர்கள் சொல்வது நீங்கள் அல்ல, நீங்கள் சொல்வதும் நீங்கள் அல்ல, கடவுள் சொல்பவரே நீங்கள்.